அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தோட நம் முஹர்ரம் பிற இருபத்தி ஆறாவது இரவுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய நேரங்களையும் காலங்களையும் வல்ல ரஹ்மான் அவனுடைய சாட்சியோட ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. நம்மளுடைய எல்லா அமல்களும் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டும் போது நம்மளுடைய அமல்கள் எதிலையுமே குறை வராத அமலாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோட இன்றைய பயானுக்குள்ள நம்ம போவோம். அல்ஹம்துலில்லாஹ். சொல்றபடியும் கேட்டபடியும் வாழணுங்கிற ஒவ்வொரு எண்ணத்தையும் நம்ம உள்ளத்துல அல்லாஹ் உறுதியாக்கி தந்தருள்வானாக. எவ்வளவோ நசியத்துகள் கேட்கிறோம், நசியத்துகள் சொல்றோம், ஆனா அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றோமா அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு கண நேரம் சிந்தித்து பார்த்து நம்ம அமலை சீராக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதல்ல அர்க்கம் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டு திருநையில திண்ணையில தான் உட்கார்ந்து சஹாபாக்களை ஒன்று கூட்டினாங்க. முதல் மதர்சா, உலகத்துல உள்ள முதல் மதர்சா அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா விட்டு திருநை. இப்ப நம்ம சொல்ல போனா நம்ம இப்ப வந்து மக்காவுல நம்ம அந்த அர்க்கம் ரலியல்லாஹு திருநையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனா ருக்மே ருக்னே யமானிக்கு நேர அந்த திருநை இருந்துச்சான். சுபஹானல்லாஹ். இப்ப அதெல்லாம் ஹரமா மாற்றப்பட்டிருக்கு. இந்த வரலாறு தெரிஞ்சு போறவங்க இங்கனுக்குள்ளதானே இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்க முடியாங்கன்னு. ஆனா ரெண்டரை காய் தொழுக முடிஞ்சா அது எல்லாமே ஹரம் இல்லை தானே, தொழுகலாம். அப்ப அந்த அங்கே இருந்து ஆரம்பிச்ச அந்த கல்வி சாலை அல்ஹம்துலில்லாஹ் உலகமெங்கும் மதர்சாக்களாக பள்ளிவாசல்களாக அல்லாஹு தஆலா நம்மளுக்கு விசாலமாக்கி கொடுத்துருக்கான். அப்ப இப்படிப்பட்ட மதர்சாக்களை நாம எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துறோம், அந்த மதர்சாக்கள்ல உள்ள விஷயங்களை கேட்டபடியும் சொன்னபடியும் நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றோமா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்து நம் வாழ்க்கையை சீராக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுடைய குடும்பத்தை வச்சுதான் தீனை வெளியே கொண்டு வந்தான். நபிமார்களுடைய குடும்பத்தை வச்சுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டுதான் ஆஹ் ஹாபில் ஹாபில் வந்தாங்க. அதுல ஒருத்தர் அல்லாஹ் தஆலா ஈமான கொண்டு எல்லா அல்லாஹ் தஆலா சீதா அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே வந்து நபிமார்களுடைய அந்த குடும்பம் இப்படியே வந்து நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அகல வைத்து குடும்பத்துலதான் நம்ம தீனை கொண்டாந்து அல்லாஹ் தஆலா ஒட்டு மொத்தமா ஒப்படைச்சிருக்கான்.
அந்த ஒப்படைச்சது யார்கிட்ட வந்திருக்கு? அவங்களுடைய உம்மத்தார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துல தான் அனைத்து தீனையும் அல்லாஹ் தஆலா அமானிதமாக கொடுத்திருக்கான். அந்த தீன் எங்கே இருந்து ஆரம்பிக்கும்? நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், மதர்சாவில தான் இருந்து தீன் ஆரம்பிக்கும்னு தெரியும். ஆனா அந்த மதர்சா கல்வியை பிள்ளைகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் அதாவது இப்ப என்னுடைய ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுன்னு சொல்லுவோம். அதன்படி அந்த பிள்ளைங்க வாழ்றாங்களா அப்படின்னு ஒரு கணம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும்ல. இப்ப உள்ள இளைய தலைமுறைகளுக்கு காலை மதர்சாங்கிறது இல்லை. ஏன்னா காலையில இப்ப என்ன ஸ்கூலு, சாயந்தரமான டியூஷன், அந்த இடைப்பட்ட நேரத்துல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மதர்சா. அந்த மதர்சாவிலேயே நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளேயே எல்லாம் எல்லாம் கத்துக்கிறணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமை நல்லா பாதுகாக்கணும். அப்ப நம்ம அந்த மதர்சாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தீன் வெளி வெளியே வரக்கூடிய அந்த இடத்த நம்ம எந்த அளவுக்கு மரியாதை செலுத்துறோம் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, பெண்கள்கிட்ட இருந்துதான் தீன் அதிகமா பரவி இருக்குன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய நாவுல வந்து அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிற அந்த கலிமா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி மூச்சு ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு தஆலாவுடைய நெஞ்சில சாஞ்சிருக்கும் போது அந்த கலிமா தானே ஒழிச்சு ஒழிச்சிச்சு. எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடிஞ்சிச்சு? தாயின் வாயில இருந்து ஆரம்பிச்சு தாயின் நெஞ்சுக்குழியில முடிஞ்சிச்சு. அந்த நெஞ்சுக்குழியில இருக்கிற துடிப்பு தானே நாமெல்லாம், உம்மகத்தில் மூமினின் தாய்மார்களுடைய பிள்ளைகள் தானே நாம. அப்ப நம்மள்ட்ட அந்த அல்லாஹ் தஆலா ஒப்படைக்கப்பட்டிருக்கு கலிமா மட்டுமா? எல்லா விஷயம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகம் வெட்டுவதில் இருந்து எச்சி துப்புவதில் இருந்து அரசராக ஆளுவது வரைக்கும், நாளைக்கு மறுமையில அல்லாஹ்ட்ட பதில் சொல்வது வரைக்கும் கேள்வியும் தந்திருக்காங்க, பதிலையும் தந்திருக்காங்க. எல்லா விஷயத்திலையும் எல்லாத்துலயும் கேள்வியும் இருக்கு, நம்மளுக்கு பதிலும் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட இடங்கள் நம்ம வெளியாகக்கூடிய தீனை பரப்பக்கூடிய இந்த மதரசாக்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மஜ்லிஸ்களுக்கு பெண்கள் அதிகமாக கல்வி கற்றுக்கொள்ள வரணுங்கிறது தான் நம்மளுடைய பரந்த நோக்கமாக இருக்கணும். நம்ம கற்றவர்கள் பிறர்கிட்ட சொல்லணும், சொன்னவங்க என்ன செய்யணும், அதன்படி வாழணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் மனசுல பதிய வைப்போம். இப்ப நம்ம வந்து குழந்தைகளிடம் மார்க்கம் சேர்ந்துச்சுனாதான், பெண்களிடம் மார்க்கம் சேர்ந்துச்சுனாதான், வாலிபர்களிடம் மார்க்கம் சேர்ந்துச்சுனாதான் அந்த முகல்லா நல்லா இருக்கும். முகல்லாவுடைய பரக்கத்து எதை கொண்டு? மதர்சாவை கொண்டு. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த தெருவுலயே எனக்கு தெரிஞ்சு மூணு மதர்சா இருக்கு. லெப்ப தெருக்குள்ளேயே மூணு மதர்சா இருக்கு. அப்ப புதுப்பேட்டை முகல்ல ப பரக்கத்தா இருக்கிறதுக்கு காரணம் மதர்சாவை கொண்டு. அப்ப அந்த மதர்சாவில ப கழக பயிலக்கூடிய க பிள்ளைங்களை கொண்டு, அந்த மதர்சாவுக்கு போகக்கூடிய பெண் பெண்களை கொண்டு, வாலிபர்களை கொண்டு அல்லாஹு தாலா பரக்கத்தாக்கி வைக்கிறான். அந்த பரக்கத்தை நம்ம மென்மேலும் பெறணும்டா இன்ஷா அல்லாஹ். முகல்லாவுல முசீபத்து வராம தடுக்கணும்டா. நம்ம மார்க்கத்தோடைய கற்றதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம யா ஹய்யு யா கையும் பிரஹ்மத்திக்கு அஸ்தஈத் அது ஃபுல்லா ஓதுனா நம்மளுக்கு நேரம் ஆயிரும். யாகையும் யா கையும் ஓதுறதுக்கே நம்ம தூக்க செலவுகள் நிறைய வருது.
மயக்கங்கள் வருது. ஏன்னா அந்த நோம்புடைய தாக்கம், அந்த நேரத்தினுடைய நேரம், ஏன்னா ரெஸ்ட் எடுக்கணுங்கிற நம்ம அதை முடிவு பண்ணதுனால என்ன செய்யுது, அந்த யாக்கையும் யாக்கையும் மட்டும் சொல்லக்கூட நம்மளுக்கு அசதிகள் அதிகமா ஏற்படும். எல்லாருக்கும் சொல்லல, குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட நேரத்துல வருது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த யாகையும் யாக்கையுங்கிறதுக்குள்ள அர்த்தம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிரந்தரமானவன், நிலையானவன். அந்த ரப்பிட்ட தான் நம்ம கேட்கிறோம். நம்ம யாராவது நிலையா இருக்க போறோமா? யாராவது நிரந்தரமா இருக்க போறோமா அந்த துனியாவுல? ஒருவருக்கு பின்னால ஒருவர் நம்ம போய்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் தான். யாருமே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட இந்த உலகத்துல நம்ம கற்ற கல்விகள் நம்மளுக்கு துணை வரும். நம்மளுடைய கல்விகள் எங்கே வரும் நம்மளுக்கு துணைக்கு? நாளைக்கு மறுமையிலையும் நம்ம கூட இருக்கும், கபருலையும் நம்மளுக்கு ஒளியாக கொடுக்கப்படும். நம்மளுக்கு கேட்போமா, எல்லாம் இது யா நீ யாரு, இவ்வளவு நாள் நான் உன்னை பார்க்கலையே துனியாவுல. அப்ப அந்த துணை சொல்லுமா, நாங்க வந்து நீ உலகத்துல எனக்கு கல்வி கற்றையில, அந்த கல்வியை பிறருக்கு பரப்புனையில, அதன்படி வாழ்ந்தையில, அவங்கதான் நான் உங்களுக்கு துணையாக அல்ல எங்களை உருவம் கொடுத்து அனுப்பியிருக்கான். சுபஹானல்லாஹ். உருவம் துணையே இல்லாத அந்த இடத்துல ஒரு துணை கிடைச்சா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படக்கூடியவர்களா இருக்கணும். அப்ப அது நம்மளுக்கு கிடைப்பதற்கு வழிமுறை நம்மளுடைய கல்வியில தான் இருக்கு. நான் இனிமே கத்து நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பின்வாங்க கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அபுல் ஹசன் கர்கனி ரஹமத்துல்லாஹி அலைஹி இவங்க நிறைய கராமத்துகள் செய்யக்கூடிய ஒரு இறைநேசர். அதாவது சின்ன பிள்ளைங்களோட சின்ன பிள்ளைய விளையாடுறவங்க, அந்த பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கொடுக்கறதுக்காக வேண்டி சின்ன சின்ன கற்களை பிறக்கி அல்லாட்ட துவா செஞ்சு, அப்படி ஆளுகள்லாம் இப்ப நம்ம கூட இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதை சாக்லேட்டாக எல்லாம் தந்து, மிட்டாயா தந்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்தி அதை இவங்க மகிழ்ச்சி அடையக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து கிராமத்து நிறைய, ஆனா அவங்க வீட்டுல வந்து அவங்களுக்கு அந்த மதிப்பு கிடையாது. அவங்க வீட்டார் வீட்டுடைய பெண்ணிட்ட அந்த அவங்க மனைவிட்ட அந்த மதிப்பு கிடையாது. நீங்க என்ன இதுக்குத்தான் லாயக்கு அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய மனைவிட்ட இருந்தாங்க. அப்போ ஒரு முறை என்ன மாதிரி செஞ்சு இவங்களை நம்ம நல்ல அந்த வார்த்தையை நீங்க தான் நல்லா நல்லா செஞ்சிருக்கீங்கன்னு சொல்ல வச்சிடணும் அப்படின்னு நினைச்சு என்ன செஞ்சாங்க, ஒரு முறை வானத்துல பறக்கக்கூடிய அந்த கராமத்து செஞ்சாங்க. இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் பறந்து போறது மாதிரி, மனைவி பாக்குறது மாதிரி பறந்து போறாங்க. மனைவியும் பார்த்துட்டாங்க. இப்ப மனைவிட்ட வந்து கேட்குறாங்க, நான் இன்னைக்கு என்ன மாதிரி வானத்துல அதிசயம் பார்த்தீங்களா? ஆமா, ஒருத்தர் வந்து இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் பறந்து போனாங்க அப்படின்னா. அது யாரும் இல்லை, நான் தான், அல்ல அந்த கராமத்தை எனக்கு கொடுத்தான் அப்படின்னுறாங்க. அப்ப அந்த மனைவி சொன்ன வார்த்தை தெரியுமா, கொஞ்சம் கோணலா நீங்க பறக்கும் போதே நினைச்சேன் அது நீங்களா தான் இருப்பீங்கன்னு சொன்னாங்க. அப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒவ்வொன்றுக்குமே குறைகளுக்கு தேடக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கோம். யாருக்கு, கணவன்கிட்ட மட்டும் இல்ல, அமல்ல நான் நல்லா தொழுகிறேன், அதுக்குதான் இதை சொல்ல வருது. நான் தொழுகு, என்னுடைய தொழுகை கரெக்டா இருக்கு, என்னுடைய அமல்கள் கரெக்டா, அவங்க தான் அப்படி. அப்ப அந்த வார்த்தையை நம்ம சொன்னதோட என்ன, நம்மளுடைய தொழுகை தொழுது இருந்து நன்மை எல்லாம் கொடுக்கறதா இருந்தாலும் என்ன செஞ்சிருவான், நவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மளோட நம்ம அடுத்தவங்ககிட்ட தூக்கி கொடுக்க நம்ம என்னைக்காவது சம்மதப்படுவோமா? அதுவும் அந்த இடத்துல ஒருத்தருமே ஒருத்தருக்கு உதவ முடியாத இடத்துல நம்மள்ட்ட இருக்கிறதே கொஞ்சம் உண்டு, அதையும் வாங்கி எல்லாம் கொடுக்க நாடிட்டாண்டா.
அப்ப நம்ம குறைகளை தேடி நம்ம தெரியக்கூடாது. நம்ம குறையா இருக்கக்கூடியவர்களை கூட நம்ம கடுமையாக சொல்லக்கூடாது. ஏன் இந்த மாதிரி பண்ற சொல்லுறீங்க, இந்த மாதிரி ஏன் ஓதுறீங்க, அல்லாஹ் அவங்களுக்கு அதை தான் நாடி இருக்கான். இப்படித்தான் ஆகணும்னு அவங்களுடைய அல்லாஹ்வுடைய நியதி. அந்த நியதியை நம்ம மாத்துறதுக்கு நம்ம முடியுமா? இப்ப என்ன செஞ்சாங்க, அந்த அபுல் ஹசன் ஹர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட கூட இருந்த மாணவர் சொல்றாரு, உங்க மனைவி எப்ப பார்த்தாலும் உங்களை இப்படித்தானே நச்சுக்கிட்டே தானே இருக்காங்க, எந்த விதத்துலயும் உங்களை பாராட்டல, உங்களை ஒரு நல்ல ஒரு இதாகவும் இல்லை, நீங்களும் வீட்டுக்கு போனா நிம்மதியா இருக்கிற மாதிரி தெரியல. அல்லாஹ் தான் சாய்ஸ் கொடுத்துருக்கேன்ல, மனைவிக்கு பிடி மனைவி பிடிக்காட்ட வேணான்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம திருமணம் முடிக்கலாம்னு சாய்ஸ் கொடுத்துருக்கேன்ல, ஏன் உஸ்தாத் நீங்க இப்படி செஞ்சா என்னன்னு மாணவர் உஸ்தாத்தை கேட்குறாங்க. இப்ப அதுக்கு அந்த மா அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த மனைவியின் மூலமாக அல்லாஹ் எனக்கு பல நன்மைகளை தர்றான். காட்டு வழிய போகையில கூட சிங்கம் அவங்க சொல்ல கேட்கும், சொல்ல அங்கிட்டு போ அப்படின்ட்டா போயிருமா. அப்ப அவங்க சொன்னாங்களா, சிங்கம் எல்லாம் என் சொல்லு கேட்கறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என் மனைவி தான். என் மனைவிக்கு செய்யக்கூடிய அந்த இதை நான் பொறுமையா நான் கா இருக்கிறதுனால அல்லாஹ் தஆலா அவனுடைய படைப்புகளை எனக்கு வசப்படுத்தி கொடுக்குறான் அப்படின்னு அவங்க என்ன செஞ்சாங்களா, அந்த அந்த மாணவர்கிட்ட சொன்னாங்களாம். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு நாம யாருக்கு பயப்படுறோம்? யாரு கூட நம்ம நம்ம சொல்ல யாரு கேட்கிறா? நம்ம அடுத்து சொல்லுவோம், என் சொல்ல யாருமே கேட்க மாட்டாங்க, என் புள்ள கேட்குதுல்ல, என் குடும்பத்தார் கேட்கறாங்கல்ல. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அல்லாஹ்வின் சொல்ல நம்ம கேட்டுட்டோம்டா நம்ம சொல்ல என்ன செய்வாங்க, அனைவரும் கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தருவான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நம்மளுடைய மார்க்கப்பற்ற வளர்த்து கொள்வதற்குரிய வழிமுறைகளான அருள்மறை திருமறை கூறக்கூடிய ஒரு பதினைந்து, அதாவது எல்லா உபதேசமும் நிறைய சொல்லுது குர்ஆன். சொல்லாத உபதேசம் எதுவும் கிடையாது. குர்ஆன் அதிகமா நம்மளுக்கு உபதேசம் செய்யும். அல்லாஹ் தஆலாவே சொல்லுவான், படிப்பினை பெறவில்லையா, நீங்க அதை காணவில்லையா, அது அல்லாஹ் கொஸ்டின் ஆன்சரே நிறைய கேட்டிருப்பான் அதுல குர்ஆன். நம்ம தர்ஜுமா படிக்கிறவங்களுக்கு அதுல உள்ள விளக்கம் தெரியும். அப்ப அந்த குர்ஆன் என்ன செய்யும், நம்மளுக்கு பதினஞ்சு உபதேசங்கள் நம்மளுக்கு சொல்லுது. ஒன்னாவது முதல் சொல்ற உபதேசம் என்ன தெரியுமா? குர்ஆன் கூறக்கூடிய உபதேசம், மன்னித்து விடுங்கள். யாரை மன்னிக்கணும்? நம் முதல்ல நம்ம வீட்டுல இருந்து தொடங்கணும். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மன்னிப்பு மகத்தான.